ஒரே வீட்டுல வளர்றோம், ஒரே உணவை சாப்பிடுறோம், அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான் நமக்கு.
புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
சரி, யார் யார் வீடுகளுக்குள்ள நான் தான் அழகுன்னு சண்டை வருது அடிக்கடி.
ஓ, நீ அப்படி வரியா?
நான் தான் அழகு. ஏன்னா என்னை சுற்றி எப்போவுமே கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தியாக இருப்பாங்க.
மச்சான் வரடா எப்படி இருக்கா?
அழகு
அப்புறம் ஏன் சார் அவனை சுத்தல?
அது வந்து அவர் பொண்ணுங்க கிட்ட தான் கேட்கணும், ஏன் அவரையே சுத்துதுன்றது.
ஆர்ம்ஸ் பாத்தியா, டெய்லி ஆர்ம்ஸ் பாத்தியா, ஆர்ம்ஸ் பாத்தியா, கொஞ்சம் ஏறிடுச்சு, டெய்லி ஜிம்முக்கு போறேன்ல அப்படி.
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேயா.
ஆனா நான் தான் அழகு எப்பவுமே.
சார் அது அவன் சொல்லக்கூடாது சார், மத்தவங்க சொல்லணும் அவன் தான் அழகுன்னு.
என்கிட்டயும் சொன்னானுவலே,
அவனே அவன் அழகுன்னு சொல்லிக்கிட்டா அப்புறம் எப்படி சார்?
எங்க வீட்டுல நான் தான் அழகுன்னு சொல்லுவாங்க எப்பவுமே.
அடங்கொம்மால.
அம்மா அப்பாலாம்?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா சொல்றது அது அவங்க அவன் மேல இருக்க பாசத்துல சொல்லலாம் சார், மத்தவங்க சொல்லணும் சார்.
ஏய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்கு.
ஒண்ணும் இல்லடா,
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
சார் நான் தான் சார் அழகு.
நீங்க தான் அழகு
சார். அவன் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருப்பான் சார். அழகா இருக்கும் கண்ணாடி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்,
நம்ம அழகுன்னு தெரியும். அவன் தான் சார். சரி நான் தான் சார் அழகு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
முதல்ல என்ன வந்து எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு சார், அதனால தான் அடிக்கடி கண்ணாடி
அவன் அழகை கண்டு மத்தவங்க வேக்கணும் சார், அவனே வைக்க கூடாது சார்.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
என்னோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் பிக்சர் பாருங்க சார், எத்தனை பேர் லைக்ஸ் கொடுக்குறாங்க. நான் ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் சேஞ்ச் பண்ணா, ஆனா அவனுக்கு தருவாங்களா சார்? அவனுக்கு
டேய் என்னடா டயலாக் இது, எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
யார் ஸ்டைலா இங்கிலீஷ் பேசுறா, எல்லாம் சண்டை வந்துன்னு இருக்கும் சார் எப்பவுமே. நான் எம்ஏ தமிழ், அவன் எம்ஏ இங்கிலீஷ்.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
சார் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் தான் இன்னைக்கு அழகா இருக்கான் சார். ஏன்னா அவன் என்னோட ட்ரெஸ் அவன் இன்னைக்கு போட்டிருக்கான்.
என்ன என்ன எழவி அது?
எங்கள் வீட்டில் நான் தான் சார் அழகு. எங்கள் அண்ணனோட பார்க்கும்போது நான் தான் அழகு. அது எங்கள் அண்ணனே சொல்லுவான்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
ஏன்னா
போய் சொல்றான் சார், போய் சொல்றான் சார்.
இல்லை சார்.
ஓ, இதைத்தான் அவர் சொல்லுவாருன்னு சொன்னீங்களா?
அரே நான் கஷ்டப்பட்டு கரெக்ட் பண்ண ஃபிகர் நீ அசால்ட்டா தள்ளிட்டு போற.
ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ இது பண்ணிருந்தோம், அப்லோட் பண்ணிருந்தோம். நானும் எங்கள் அண்ணன் ஒன்றா நிற்கிற ஃபோட்டோ பார்த்துட்டு அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னோட ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க.
சௌமியா சிம்பு மீட் பண்ணுவாங்கல்ல?
விட்ரா, அதே நினைச்சேன்டா வருத்தப்பட்டுட்டு இருக்க. இங்க பாரு, சார்லி சாப்ளினே மிஸ்டர் பீன்லாம் பண்ண முடியாத அளவுக்கு கல்யாணன்ற பேர்ல எவ்வளோ காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க.
நான் தான் சார் அழகு.
நான் தான் சார் அழகு.
நான் தான் சார் அழகு.
நான் தான் சார் அழகு.
போங்கடா லவுடிங்கப்பா.
நான் தான் சார் அழகு.
நீங்களே வேணா பார்த்துட்டு சொல்லுங்க சார்.
நீங்களே பார்த்து சொல்லுங்க சார்.
ஒரு அந்த மல்லிகை கடையில இருந்தா உங்களை படிச்ச ஆளாக்கி ஒரு கார்பரேட் நிறுவனத்தில் கொண்டாந்து உங்க அப்பா உட்கார வச்சிருக்காரு. கொண்டையம்பள்ளிக்கும் வேல்யூ இருக்கு.
இவர் என்ன சொன்னாருன்னா, நான் இந்த மளிகை கடைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் உங்களை படிக்க வைக்கிறேன்.
கேட்டுக்க.
4 மணிக்கு பொண்டாட்டிட்டு பேசிட்டு பிள்ளையில கொஞ்சிட்டு 5 மணிக்கு கூட கடை திறக்கலாம், எவனும் கேட்க முடியாது.
உன் நசுங்கி போன வாயை வச்சு நீ தானே நல்ல வார்த்தை சொல்லியிருக்க, எப்படிரா?
இருப்பதில் என்ன சிரமம்?
சயின்டிஃபிக்காக சில விஷயங்கள் இருக்கு சார்.
போங்கடா லவுடிங்கப்பா.
கிராமத்துல இப்படி சொல்லுவாங்க, மூத்த புள்ள கொஞ்சம் சவல புள்ளையா இருக்கிறதுக்கு காரணம் அது கொண்டாட்டமா இருக்கப்ப பிறந்துச்சு.
எனக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
பிறந்துச்சு. ரெண்டாவது பிள்ளைக்கு பொறுப்பு கூட சங்கட்டத்துல பிறந்துச்சு.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அது சில நேரத்தில் சொல்லுவாங்க அவன் அதிர்ஷ்டம் காட்டவன் அப்படிலாம் கூட பேச்சு என் காது கூட நான் கேட்டிருக்கிறேன்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஸோ நான் தான் அப்படின்ற மாதிரி, பெரியவன் அப்படின்ற மாதிரி, அது உள்ளுக்கு வெளியிலையும் சரி உள்ளுக்குள்ளேயும் அது மாதிரி ஒரு ஹெட்வைட்டு.
கெட்ட வார்த்தை பேசுறதுன்றது ஒரு நார்மலான விஷயம். அது நல்லதோ கெட்டதோன்றது அந்த அபியூஸ் அந்த இதுக்கு வரும்போது தான் மாறுதே தவிர.
இப்போ இந்த டைமில் போட வேண்டிய ஜீன்ஸு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு கிடைக்கும். இப்போ ஓட்ட வேண்டிய பைக்கு நான் 5 வருஷம் கழிச்சு கிடைக்கும்.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
ஆனால் தம்பிங்க வந்து பிறந்த அந்த காலகட்டத்துக்கு வரும்போது கரெக்டாக LCD TV, home theatre அந்தந்த ஸ்டேஜுக்கு தரவெல்லாம் கிடைக்க வேண்டியது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அண்ணன்னா அப்பாவுக்கு மட்டும்தான் பயப்படுவார். ஆனால் நான் ஒரு
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு
விஷயத்தை அள்ளி விட்டார். ரைட்டா? அப்ப இந்த பயம், தம்பியா இருப்பது நெருக்கடி, இதெல்லாத்தையும் தாண்டி இவர் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணிட்டு
என்ன பண்றது?
நான் அப்பவே உனக்கு சொன்னேன், தொபாரு வானான்னு இங்கிலீஷ்ல சொன்னதுனால உனக்கு புரியல. நீ பாட்டுக்கு கிழி கிழின்னு கிழிச்சிட்ட. இப்ப நம்ம கிழிய போறோம்.
இருக்கிறார்.
எல்லாமே தப்பு தான்,
எல்லாமே தப்பு. இதான் அண்ணன் ஒரே வார்த்தை.
எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கடா. நீ யாரா, எங்க இருந்துடா வர்ற? உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்டா. கண்ணை முடிக்கும். இப்ப நீ சைனீஸ் மாதிரி ஆயிட்டியடா.